அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நினைத்ததெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பிறக்கக்கூடிய நாட்கள் உங்களுக்கு யோகமானதாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் இந்த மாதத்தில் உங்களுக்கு வக்ர நிவர்த்தியாகி ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதால செயல்களில் முழுமையான கவனம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது உங்களுக்கு எதிர்மறையான பலன்களையே ஏற்படுத்தும் அப்படின்னும், உங்களுக்கு சாதகமாக அனைத்தும் சஞ்சாரம் செய்கிறதால சங்கடங்கள்ல இருந்து வெளியில நீங்க வருவீங்க என்றும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம உழைப்புக்கு ஏற்ற உங்களுக்கு முயற்சிக்கு ஏற்ற லாபம் கிடைக்க போகுதுங்க. தொழிலில் இருந்த நெருக்கடி கண்டிப்பா விலகும். குடும்பத்துல முன்னேற்றமான நிலை ஏற்படும். விரயஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறதால பல வழியிலையும் செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய இடம், வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. குருவினுடைய பார்வைகள் உங்களுக்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால உடல்நிலை சீராகும். எதிர்பார்ப்பு விலகும். வழக்குகள் உங்களுக்கு கண்டிப்பா சாதகமாக இருக்கும். மறைந்திருந்த செல்வாக்கு கண்டிப்பா உங்களுக்கு வெளிப்படும். திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள இருந்த இடைவெளி கண்டிப்பா குறையத்தான் போகுது. சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் நலனை மனதில் வைத்து செயல்பட தொடங்குவீங்க. மாணவர்களுக்கு மாதத்தின் இந்த நாட்கள்ல பிற்பகுதியில படிப்புல அதிகமான கூடுதல் அக்கறை தேவைப்படுது. உங்களுக்கு பரிகாரமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நரசிம்மரை நீங்க வழிபட நன்மைகள் நடந்து ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் சொல்லப்படுது? எப்போதுமே எதிர்காலத்தை மனதில் வைத்து செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் நன்மையான நாட்களாகவே இருக்க போகுதுங்க. ஜீவனஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய ராகு தொழில் வியாபாரத்துல ஆதாயத்தை ஏற்படுத்துவார். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எதிர்பார்த்த வரவு கண்டிப்பா வரும். குடும்பத்துல நிம்மதியான சூழல் உண்டாகும். பாக்கியஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வாழ்வை மாற்றி அமைக்க போகிறாரு. உங்களுக்கு வளமான ஒரு வாழ்வு கிடைக்க போகுது. நெருக்கடிகளை இல்லாம செய்வாங்க அப்படின்னும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பார் அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாக்குவார். விரயஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய பக குரு பகவான் உங்களுக்கு நாலு ஆறாம் எட்டங்க எட்டாம் இடங்களை பார்க்கறதால கடந்த நாட்களில் உங்களுக்கு அஷ்டம சூரியனில் ஏற்பட்ட நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். தாய்வழி உறவு உங்களுடைய வேலைகளில் பங்கெடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அலைச்சலும் மன உளைச்சலும் இல்லாமல் போகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு விலகி போகும். உடன் பணிபுரிபவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு கண்டிப்பாக உயரும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதன் உங்களுக்கு சாதகமான சஞ்சரிக்கிறதால திட்டமிட்டிருந்த வேலை நடந்தேறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரலாம். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ஜென்ம ராசிக்குள்ள உங்களுடைய லாபாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதால உங்களுடைய செயல்களில் பதட்டம் இருக்கும். அதனால மனக்குழப்பமும் உண்டாகலாம். எடுத்த முயற்சிகளில் உறுதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடியது உங்களுக்கு இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு படிப்பில், மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதலான கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லலாம். உழைப்பாளர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். சரி, பரிகாரமாக உங்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு துர்க்கையை நீங்கள் வழிபட வாழ்க்கையில் நன்மையான பலன்கள் நிறைய நடக்கும். சரி, இது மட்டும் இல்லாமல் புத்தி சாதுரியம் கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் யோகமான நாட்களாகவோ, கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாகவும், சனி பகவான் நினைத்த வேளையில் நினைத்தபடி நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சகோதரர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவாங்க. புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இழுபறியாக இருந்து வந்த வழக்கு கண்டிப்பாக முடிவுக்கு வரும். உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதால சுப செலவுகள் அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ற வரவும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய உடல்நிலை கண்டிப்பாக சீராகும். சமுதாயத்தில் உங்களுக்கு செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடியதாக இருக்கும். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாக இருக்கும். ராசிநாதன் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம். பணியாளர்களுக்கு வேலையில இருந்த நெருக்கடி கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். சிறு வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன் நன்றாக யோசித்து செயல்படுவது அவசியம். மாணவர்கள் பொது தேர்வு வரையில ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்ப ஏற்பதும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருங்காலம் பற்றிய கவலை அதிகமாக இருக்கலாம். ஆனால் இனிமேல் பெரிதாக நீங்கள் அதை பற்றி கவலைப்பட்டுக்காதீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்பட்டுட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு கை கொடுக்கும். எதையுமே எடுத்தேன் கவித்தேன் அப்படின்னு நீங்கள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு குழப்பத்தில் கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எதையும் சிந்தித்து ஒருத்தவங்களுடைய ஆலோசனையை கேட்டு வாங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மிதுனராசிக்காரர்களுக்கு வேறு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இனிமேல் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே உங்களுக்கு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடி ஒவ்வொன்றும் உங்களுக்கு வெற்றிகரமானதாக அமையப்போகுது அப்படின்லாம் சொல்கிறதால உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக அனைத்துமே நன்மையான பலன்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. முக்கியமாக இது மகா சிவராத்திரியை ஒட்டி வரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்கிறதால சிவபெருமானுடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க. சிவபெருமானுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது என்ன மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கான அர்ச்சனைகளும் அபிஷேகங்களும் செய்து வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த நாட்களில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு நீங்கள் தெரிந்து கொண்டு மேற்கொண்டு வாங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் வேற என்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசிநாதன் கண்டிப்பாக இந்த வாரத்தில் நல்ல ஒரு செயல்பாடுகளையே கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு இந்த நாட்களில் எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு தொழிலை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாகவும், எது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதாகவும், கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் நீக்கக்கூடியதாகவும் இருக்கும். எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை பிரச்சனை, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூடியவங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டம் நல்லதொரு காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் நீண்ட நாள் கனவுகள் உங்களுக்கு நனவாகக்கூடியதாக இருக்கும். வியாபாரிகள் உங்களுடைய வியாபாரத்தை நல்ல ஒரு விரிவு செய்யக்கூடியதாகவும், சொந்த வீடு கட்டி அதில் நீங்கள் வசிக்கிறதுக்கான வாய்ப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. பணியாளர்கள் நிலை உயரக்கூடியதாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். முடங்கி இருந்த தொழில் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இனிமேல் மாறப்போகுது, எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் தொழில் வேலை காரணமாக நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வெளியூர் சென்று வர்றதுக்கான வாய்ப்பு கூட ஏற்படலாம். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். வருமானம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நிச்சயமாக வெற்றி தான் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடியதாகவும், கணவன் மனைவிக்குள்ளே இருந்த நெருக்கடி நீங்கக்கூடியதாகவும், குடும்பத்தில் அமைதி உண்டாகக்கூடியதாகவும், மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த வகையில் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ்வப்போது பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சிவராத்திரி வரக்கூடிய நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.